வணக்கம். Thulaam துலா ராசிக்கான MARCH மாத பலன்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பார்கள். சனி மாதம் முழுவதும் ஆறாவது வீட்டில் இருப்பார். குரு ஒன்பதாவது வீட்டில் பின்னோக்கிச் செல்வார். கேது பதினோராவது வீட்டில் இருப்பார். இரண்டாம் தேதி சுக்கிரன் ஆறாவது வீட்டிற்குள் நுழைந்து சனியுடன் இணைவார். பின்னர் பதினைந்தாம் தேதி சூரியனும் ஆறாவது வீட்டிற்குள் நுழைந்து சனி மற்றும் சுக்கிரனுடன் இணைவார். அதன் பிறகு இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டிற்குச் செல்வார். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கிடையில் காதல் இருக்கும் அதே வேளையில் வேறொரு நபருடனான நெருக்கம் உறவை பாதிக்கலாம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையை மாற்றி தங்களுக்கு பிடித்த வேலையை கண்டுபிடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெற விரும்பினால் நீங்கள் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேச வேண்டும். குடும்ப உறவுகள் மிதமானதாக இருக்கும். மாணவர்கள் பல தடைகளை சந்திப்பார்கள். நிதி ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். வயிற்று பிரச்சனைகள் உங்கள் உடல்நலத்தை பாதிக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு பயணத்தை பற்றி யோசித்தால் இந்த மாதம் சாதகமாக இருக்கலாம். இருபத்தி ஆறாம் தேதிக்குப் பிறகு உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றத்தின் அறிகுறிகளை காண்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உங்கள் நம்பிக்கையையும் தரும். இந்த மாதம் உங்கள் தாயாரின் உடல் நலமும் ஓரளவு குறையக்கூடும். எனவே அவரது உடல்நலப் பிரச்சனைகளில் கவனமாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam. விருச்சிக ராசிக்கான MARCH மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாக இருக்க வாய்ப்புகிறது. ஆனால் சில விஷயங்களில் நீங்கள் சிறப்பு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சனி இந்த மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டில் இருப்பார். அதே நேரத்தில் குரு எட்டாவது வீட்டிலும் மற்றும் கேது பத்தாவது வீட்டிலும் இருப்பார்கள். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார்கள். அங்கிருந்து சுக்கிரன் இரண்டாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கும் இருபத்தி ஆறாம் தேதி ஆறாவது வீட்டிற்கும் செல்வார். சூரியன் பதினைந்தாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்குள் செல்வார். உங்கள் வேலையில் நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள் மற்றும் பல தடைகளை சந்திப்பீர்கள். தொழிலதிபர்கள் இந்த மாதத்தை சாதகமாக காணலாம் மற்றும் நீங்கள் பெரிய வெற்றியை அடையலாம். மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றியை அடைய நல்ல நேரத்தை அனுபவிக்கிறார்கள்.
உங்களுக்குள் நேர்மறையான ஆற்றலை அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்கள் கல்வியை தொடர உதவும். நிதி ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். வீட்டு வசதிகள் மற்றும் வளங்களில் அதிகரிப்பு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தபோதிலும் பரஸ்பர நல்லிணக்கமும் அன்பும் நிலவும். வீட்டில் ஒரு இனிமையான சூழ்நிலையை உருவாக்கும். மார்பு மற்றும் வயிற்று நோய்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தக்கூடும். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். பங்குச்சந்தையிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் ஏதேனும் நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அது மாதத்தின் பிற்பகுதியில் மோசமடையக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு தனுசு ராசிக்கான மார்ச் மாத பலன்கள். இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். சனி உங்கள் ராசியிலிருந்து நான்காவது வீட்டிலும், குரு ஏழாம் இடத்திலும், கேது ஒன்பதாம் இடத்திலும், செவ்வாய், ராகு மற்றும் புதன் மூன்றாவது வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் பெயர்ச்சிப்பார்கள். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் சூரியனும் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பார்கள். இரண்டாம் தேதி சுக்கிரன் உங்கள் நான்காவது வீட்டிற்குள் நுழைந்து சனியுடன் இணைவார். ஆறாம் தேதி உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு நகரும். பதினைந்தாம் தேதி சூரியனும் நான்காவது வீட்டிற்குள் நுழைந்து சனியுடன் இணைவார். அதே நேரத்தில் ஏழாம் வீட்டில் வக்ரமாக இருக்கும் குரு பதினோராம் தேதி முதல் நேரடியாக மாறுவார். வேலை செய்பவர்கள் தங்கள் சக ஊழியர்களை நன்றாக நடத்துவதற்கு சாதகமான பலன்களை பெறுவார்கள். அவர்களின் வேலைகளில் வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் தைரியம் அதிகரிக்கும். சிறந்த வேலைக்கு வழிவகுக்கும். இந்த மாதம் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வணிக முன்னேற்றத்திற்கான வலுவான வாய்ப்புகளுடன் இருக்கும். குடும்ப விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளை அனுபவிக்கும். சூரிய ஒளி மற்றும் நிழல் காலங்களுக்கு வழிவகுக்கும். நிதி ரீதியாக இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். உங்கள் வருமானம் சீராக இருக்கும். ஆனால் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். மாணவர்களுக்கு இந்த மாதம் தங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்யும் மாதமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி காதல் விஷயங்களில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். அதே நேரத்தில் திருமணமான தம்பதிகள் இந்த மாதத்தை வெற்றிகரமாக காணலாம். உங்கள் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். ஏற்கனவே ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் நோய் மேலும் மோசமடைவதை தடுக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்த வழிமுறைகளை பின்பற்றவும், தேவைப்பட்டால் ஒரு புதிய வழக்கத்தை ஏற்றுக்கொள்ளவும். நன்றி.
வாழ்க வளமுடன்.